உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு 70-80 வருஷமாக கோவிலில் கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி செஞ்சு அவங்களுடைய முறைப்படி அவங்க சொன்ன அளவின்படி பண்ணியிருக்கிற புளியோதரை ரெசிபி. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் சொல்லியிருக்கிற அளவுப்படி இந்த ரெசிபியை பண்ணி உங்கள் கமெண்ட்ஸையும் அவசியம் போஸ்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல சாத்துக்குடி அளவுக்கு, மீடியம் சைஸ் சாத்துக்குடி, அது அளவுக்கு புளியை எடுத்து ஒரு டம்ளர் அப்படியே தண்ணியை விட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. இப்போ புளியோதரை பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை நல்லா வாணலியை சூடு பண்ணிவிட்டு ட்ரை ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 2 ஸ்பூன் கடலை பருப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அதுக்கு பிறகு 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் தான் இது மிளகு போட்டிருக்கேன். ஏன்னா that is அந்த மிளகாய் வத்தல்லாம் நிறையா போட போகிறோம், அதனால இது கம்மியாக போட்டால் போதும். அதே போல் 1/4 ஸ்பூன் தான் வெந்தயம், அப்புறம் 1.5 ஸ்பூன் கருப்பு எள்ளு. வெள்ளை எள்ளு பயன்படுத்துகிறவங்க வெள்ளை எள்ளை யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு லைட்டாக அப்படியே வறுக்க ஆரம்பிங்க. இது வாசனை வரட்டும், அப்படியே வறுத்து வறுத்து கொடுத்துருவோம். அளவுக்கு வறுக்கணும்னா இதை இப்போ மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணும்போது இதெல்லாம் நல்ல பொடி ஆகணும். ரொம்ப அப்படியே நைஸாக பொடி பண்ண வேண்டாம், கரகரப்பாக தான். பட் ஓரளவுக்கு சூடு இல்லைன்னா அது அந்த கொரகரப்பு தன்மையாக பொடி ஆகாது. அதனால் அந்த அளவு பார்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்தையும் போட்டோம்னா, கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அதனால் அதையும் போட்டு வறுத்து எடுத்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் சனி ஞாயிறில் இது போல் பண்ணி எடுத்துகிட்டு வச்சாச்சுன்னா வீக் டேஸில் வந்துட்டு சாதத்தை மட்டும் வடித்து அப்படியே கலந்துடலாம். நம்ம உட்காந்து காலை வேளையில் இதெல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. சாட்டர்டே சண்டே இதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டான புளியோதரையை நம்ம ஈஸியாக வீட்டிலையே ரொம்ப, அதுவும் ரொம்ப குவிக்கஸ்ட்டு டயத்தில் பண்ணிட முடியுங்க. நல்லா வேண்டிய அளவுக்கு வறுத்தாச்சு, ட்ரை ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுருவோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சதும் ஒரு 10-12 மிளகாய் அதையும் போட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு அதையும் போட்டு வறுத்துடணும். எதுக்காக இந்த கல்லுப்பு போடுறோம் அப்படின்னாக்க, இந்த வெண்ணெய் மட்டும் நீங்கள் மிளகாவத்தில் வறுத்தீங்கன்னா வீட்டிலேயே இருக்க முடியாது. கிச்சனை விட்டுருங்க, வீட்டிலேயே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு நெடி ஏறிடும். அதனால இது போல் வறுத்துட்டு அதையும் நம்ம ஏற்கனவே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருக்கோம் இல்லையா, அதோட இதை சேர்த்து ஆற விட்டுற வேண்டியது தான்.
இது அப்படியே வந்து ஓரளவுக்கு இந்த மிளகாய் வற்றல்லாம் அந்த பச்சை தன்மை போயிடும். அதுதான் அதோட நம்ம வறுக்க வேண்டிய ஒரு பதம். நல்ல செவக்க வறுத்தாச்சு. இப்போ இதை பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுடுறேங்க. நல்ல செவக்க வறுத்துருக்கு. இதை வாணலியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்ல எண்ணெய் விட்டுக்கோங்க. செக்கெண்ணெய், நல்லெண்ணெய். இது அது நல்ல சூடு ஆனதும் நாம் கடுகு, மிளகாய் வற்றல் அதெல்லாம் வரிசையாக சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்ல சூடாயாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு அதை போட்டு நல்ல பொரிய ஆரம்பிச்சாச்சு. இது இந்த ஸ்டேஜில் ஒரு 4-5 மிளகாய் வற்றல் நல்ல ஒரு அளவுக்கு that is நல்ல பொரியிற மாதிரி ஆகட்டுங்க. ஏன்னா பச்சையாக இருக்கும்போதே அடுத்தது போடக்கூடாது. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. நல்லா அப்படியே பாருங்கள் ஃப்ரை ஆக ஆரம்பிச்சாச்சு. அப்படியே இது கோல்டன் கலரில் வரட்டும். அதுக்கப்புறம் நாம் மற்றதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டு கலரில் வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ கெட்டியாக கரைச்சி நாம் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கிற புளி அப்போவே எடுத்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே கலந்து கொடுத்துருவோங்க. இந்த இதில் வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது கொதிக்கணும். இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி அதையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இது வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதுக்கு நடுவில் நம்ம தட்டில் ஆற வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் இது போல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா பொடி பண்ணி, ரொம்ப அப்படியே பியூர் பொடியாக வேண்டாம், நல்லா கொரகொரப்பாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. ஒரு 100 கிராம் வறுத்த வேர்க்கடலை அதை போட்டு நல்லா கிளறி கொடுத்துருவோங்க இந்த ஸ்டேஜில். இது அப்படியே ஆகாச்சு. அடுத்தது ஒரு கை கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தது, அதையும் போட்டு இது ஒரு 2 நிமிஷம் இன்னும் கொதித்து வரணும். ஏன்னா இந்த கலந்ததும் சேர்த்து கொதிக்கணுன்றதுக்காக. எண்ணெய் பிரிஞ்சாச்சுன்றது தான் ஃபஸ்ட்டு பதம். நம்ம எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுடரை இதில் அப்படியே போட்டுற வேண்டியது தான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே கிளறி கொடுத்துடலாம். ரொம்ப ஒரு வாசனையாகவும் அருமையான முறையில் இந்த புளிக்காய்ச்சல் ரெடியாக இருக்குது. இதை நாம் எடுத்து ஒரு ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் அப்படியே வெல்லம் அதையும் பொடியாக பண்ணி இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது பண்ணும்பொழுது அந்த பொடி போட்டதும் நமக்கு ரொம்ப கெட்டியான மாதிரி இருந்ததுன்னா, எண்ணெய் நிறையா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அல்லது 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை கூட நல்லெண்ணெய் நல்லா தனியாக காய்ச்சி லைட்டாக சூடாக்கி, ரொம்ப கொதிக்கலாம் விட வேண்டாம், சூடாக்கி இதில் விட்டு கலரிடலாம். இப்போ நான் கூட அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற பொடி வந்து இது ஃபுல்லாக அப்சார்ப் ஆச்சுன்னா அந்த அரிசி சாதத்தில் வச்சு கலக்கும்போது ஒரு ட்ரைனஸ் கொடுக்கும். அது இல்லாமல் நீங்கள் தேவையாக இருக்குது, எண்ணெய் இன்னும் கொஞ்சம் இருந்தால் தள தளன்னு இருக்கும் அப்படிங்கிற வந்ததுன்னா நீங்கள் அந்த சமயத்தில் கொஞ்சம் எண்ணெயை சூடாக்கி இதில் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக புளிக்காய்ச்சல் ரெடி ஆயாச்சு. அடுத்தது சாதத்தை நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதில் கலந்துருவோம். எப்படி தான் வந்திருக்கு பார்த்தீங்களா இந்த புளியோதரை புளிக்காய்ச்சல் வந்துட்டு அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இது வந்துட்டு நல்ல எண்ணெய் அப்படியே ஒரு கன்சிஸ்டன்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இதோட பதம்னு பார்த்தீங்கன்னா அந்த வாணலியில் கொஞ்சம் கூட ஒட்டியோ அடிப்பிடிச்சோ எதுவுமே இல்லை. அதனால இதை நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா கொதித்து நல்லா தேவையான அளவுக்கு எண்ணெயும் இருக்கிறதால இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு எப்பப்போ தேவையோ அப்பெல்லாமே நம்ம கலந்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சுவையானதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிசி சாதத்தை ரெடி பண்ணிவிட்டு இதில் மிக்ஸ் பண்ணி புளியோதரையை ரெடி பண்ணிவிடுவோம்.
நல்ல ரைஸ் வந்துட்டு ஒரு டம்ளர் போல் வடித்து எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக அப்படியே நல்லெண்ணெய் நாம் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு, ஏன்னா கொஞ்சம் ஆறி இந்த மாதிரி நல்லெண்ணெய் விடும்பொழுது அந்த அரிசி வந்துட்டு நல்ல உதிர் உதிராக அப்படியே ஆகி கொடுக்கும். ஏற்கனவே வந்து நம்ம ஒரு டம்ளர் எடுத்தோம்னா வழக்கமாக 3 டம்ளர் தண்ணியை விட்டு சாதம் வடிப்போம் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் இந்த புளிக்காய்ச்சல் புளியோதரை கலக்கிறதுக்கு அரை டம்ளர் கம்மியாக விட்டு 1க்கு 2.5 டம்ளர் தண்ணி விட்டால் போதும். அந்த அரிசி வடிஞ்ச அரிசியில் இது போல் நாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்படியே சேர்த்து ஆற விட்டுற வேண்டியது தான். நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா புளிக்காய்ச்சல், அந்த புளிக்காய்ச்சல்லேருந்து தேவையான அளவு எடுத்து இந்த வடித்து வச்ச சாதத்து மேலே போட்டுடலாம். போட்டுட்டு இந்த எண்ணெய் பகுதி இருக்கும் மாதிரி கொஞ்சம் எடுத்தீங்கனாலும் ஈஸி தான். அதர்வைஸ் இப்போ நம்ம சாதத்து மேலேயே எண்ணெய் விட்டுருக்கோம், அதுவும் ஓகேவாக தான் இருக்கும். அதனால இப்போ இதை கலக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. வழக்கமாக வந்து காயெல்லாம் கிண்டுவோம்ல, அந்த மாதிரி கலக்கக்கூடாது. இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த கரண்டியால் இப்படியே கலக்கணுங்க. இல்லைன்னா ரைஸ் நல்லா குழஞ்சி போயிடும், சாப்பிட முடியாது. இப்படியே கலக்கணும். நீங்கள் இது போல் எடுத்து எடுத்து இப்படி தான் கலந்து விடணுமே தவிர வழக்கமாக கிண்டுற மாதிரி கிண்டிடக்கூடாது. அதனால் நாம் எல்லா ரைஸையும் இப்படியே செஞ்சு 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 தான் கொஞ்சம் அப்படியே கலந்து முடிப்போம். இதை
குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் விரும்பி சாப்பிடக்கூடிய முறையில் ட்ரெடிஷ்னல் மெத்தடு படி அந்த அளவுகளில் இன்றைக்கி நாம் இந்த புளியோதரையை செஞ்சு காமிச்சிருக்கோம். இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம். அவசியம் செஞ்சு பாருங்கள்.